இந்த காவுக்கும் கண்ணுக்கும் கண்ணனுக்கும் காதலுக்கும் கண்ணதாசனுக்கும் மிகப்பெரிய தொடர்பே உண்டு. அவருடைய முதல் பாடல் காவல தான் ஆரம்பிச்சார், கடைசி பாடல் காவல தான் முடிச்சார். கலங்காதிருமனமே உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே அப்படிங்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை பாடலோடு தான் தன் திரைப்பயணத்தை ஆரம்பித்தார். கடைசியில கண்ணே கலைமானே கன்னிமயில் என கண்டேன் உனை நானே எங்கக்கூடிய ஒரு காதல் பாடல், மூன்றாம் பிறையில் வரக்கூடிய காதல் பாடலோடு தன்னுடைய திரைப்பயணத்தை, வாழ்க்கை பயணத்தையே அன்னைக்கு நிறைவு செய்தார். இப்போ அந்த கா, அதே மாதிரி கண், சென்னையில இருந்து எத்தனையோ ஸ்டுடியோக்கள்லாம் ஏறி இறங்கி வேலையும் செய்தார். ஆனால் எங்கேயுமே அவருக்கு திரைப்பட பாடல்கள் எழுதவோ வசனங்கள் எழுதவோ எந்த வாய்ப்பும் கிடைக்காம விளம்பர பிரிவில் கொண்டு போட்டுட்டாங்க. கடைசியில் அதன் அந்த அந்த ஒரு விரக்தி தாங்க முடியாமல் இனி வேண்டாம், இந்த ஃபீல்டே நமக்கு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து புகை வண்டியில் ஏறி கோயம்புத்தூரை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். கண் தெரியாத ஒரு சிறுவன் அந்த நேரத்தில் அங்கே அவன் ஒரு தன்னம்பிக்கை பாடலை ஒன்றை பாடுகின்றான். கண் தெரியாத சிறுவன் அந்த பாடலை உற்று நோக்கி கேட்டுக்கொண்டிருக்கின்றார். உற்று நோக்கி கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது அவருக்கு அவருடைய மனம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே இருக்கின்றது, முற்றிலுமாக மாறுகின்றது. கோயம்புத்தூருக்கு வந்த உடனேயே அவர் செய்த முதல் வேலை, அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய திரைப்பட நிறுவனத்திற்கு, ஜூபிட்டர் நிறுவனத்துக்கு போகிறார், வாய்ப்பு கேட்கின்றார். அவருக்கு அங்கே உடனே கிடைக்குது அந்த வாய்ப்பு என்று சொன்னால், அந்த கண், கா கண், அதே மாதிரி கண்ணன், கண்ணன் மீது மிகப்பெரிய பக்தி கொண்டவர். கண்ணனை நோக்கி, அந்த இறைவனை நோக்கி அதிகமான பாடலை எழுதிய கவிஞர், ஒரே கவிஞர் நம்முடைய கவிஞர் கண்ணதாசன் மட்டும்தான். கவிஞர் கண்ணதாசன் தன்னை ஒரு பெண்ணாக நினைத்து கொண்டு ஒரு பொழுது ஒரு பாட்டு, ரொம்ப அருமையான பாட்டு, அண்ணாதுரை அவர்கள் நோயுற்று இருக்கும் பொழுது ரெண்டு விஷயத்தை அங்கே செய்கிறார். அங்கு அவரை நலம் விசாரிப்பதாக அந்த பாடல் பாடப்படுகின்றது. கண்பட்டதால் உந்தன் மேனியிலே புண்பட்டதோ அதை யார் அறிவார், புண்பட்ட செய்தியை கேட்டவுடன், புண்பட்ட செய்தியை கேட்டவுடன் இந்த பெண்பட்ட பாட்டினை யார் அறிவார், நலம் தானா நலம் தானா உடலும் உள்ளமும் நலம் தானா. பெருந்தலைவர் காமராஜருக்கே அவர் தன்னுடைய பாட்டுகள் வழியாக ஒரு செய்தி சொல்லுகின்றார். அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி. இப்படி அந்தந்த சமயங்களை, சந்தர்ப்பங்களை தனக்கு உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக மிகச்சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அறிவுத்திறன் கவிஞர் கண்ணதாசனுக்கு இருந்தது. அதுலேயும் கவிஞர் கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் தன்னை ஆண்டாளாகவே நினைத்து, தன்னை கோதை நாச்சியாராகவே நினைத்து, எப்படி அந்த கோதை நாச்சியார் ஆண்டாள் திருப்பாவை பாடி மாலைகள் சூடி கொடுத்து அந்த கண்ணனோடு கலந்து விட்டாலோ, கண்ணனை காதலனாகவே நினைந்து நினைந்து வாழ்ந்து கடைசியில் அவனோடு கலந்து விட்ட அந்த கோதை நாச்சியார் எப்படி கலந்தாலோ அதே மாதிரி அதே உணர்வுகளை வெளிப்படுத்த, அன்னைக்கு அந்த கோதை நாச்சியாருக்கு என்ன உணர்வுகள் இருக்கும் அப்படிங்கக்கூடியதை வெளிப்படுத்துகின்ற அந்த வகையில் தன்னை ஒரு ஆண்டாளாகவே நினைத்து அவர் எழுதிய ஒரு அற்புதமான பாடல் உண்டு. தேவகானம் அப்படின்னு சொன்னால் இந்த பாடலை நம்ம சொல்லலாம். இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரியான பாடல்களை கேட்க முடியாது. எங்கிருந்தோ ஒரு தேவகானம் கேட்கின்றதே அப்படின்னு நம்ம நகைச்சுவையாக சொல்லுவோம். ஆனால் கண்ணதாசனுடைய இந்த பாடல் உண்மையிலேயே தேவகானம் தாங்க. நம்மை தேவலோகத்திற்கே அழைத்து சென்று விடும், பிருந்தாவனத்திற்கே நம்மை அழைத்து செல்லுகின்ற ஒரு தன்மை இந்த பாடலுக்கு உண்டு. அவ்வளவு அற்புதமான ஒரு பாடல். ஒரு அழகான ஒரு கண்ணனை காதலனாக நினைத்து கலங்கி கொண்டிருக்கின்றாள், ஏங்கி கொண்டிருக்கின்றாள், அவனுடைய வரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாள் கோதை நாச்சியார். அழுதுகிட்டே இருக்காங்க, கண்ணன் வரலையே, கண்ணன் வரணுமே அப்படியே இருக்கும் பொழுது அங்கே கண்ணன் வந்துட்டான். அங்கே ஒரு முகம் தெரிகின்றது, கண்ணன், நீலமேக வர்ணன், கார்மேக கண்ணன். பார்த்த உடனே எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும் ஒரு காதலிக்கு காதலனை பார்த்தவுடன். கவிஞர் அழகாக எழுதுகின்றார். கண்ணன் முக தோற்றம் கண்டேன், கண்டவுடன் மாற்றம் கொண்டேன். கண்ணன் முக தோற்றம் கண்டேன், கண்டவுடன் மாற்றம் கொண்டேன். கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கன்னி சிலையாக நின்றேன். கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கன்னி சிலையாக நின்றேன். என்ன நினைந்தேனோ என்னை மறந்தேனோ, கண்ணீர் பெருகியதே, ஓ கண்ணீர் பெருகியதே. கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே. கண்ணனை பார்த்த உடனே அவனுடைய முகத்தோற்றத்தை கண்டதும் எனக்குள்ள ஆயிரம் மாற்றங்கள், காதலிக்கு ஏற்படுகின்ற ரசாயன மாற்றங்கள், அதை பார்த்து நான் அப்படி சிலையாக மயங்கி நின்றேன். என்ன நினைந்தேனோ நான் என்னையே மறந்தேனே, தன்னையே மறந்து கண்ணீர் காதலனை ரொம்ப நாள் பிரிஞ்சு இருந்து அவனை பார்த்த உடனே ஒரு ஆனந்த கண்ணீர் வரும் பாருங்க, அந்த கண்ணீர் பெருகியதே என்று இவ்வளவு உணர்வு, 100க்கு 100 ஒரு காதலினுடைய உணர்வை இவ்வளவு அழகாக வேறு எந்த கவிஞனால் எழுத முடியும்?
அடுத்த வரிகள்ல சொல்றாரு, கண்ணன் வந்து விட்டான், காதலன் வந்து விட்டான். கண்ணன் எப்பேற்பட்டவன், ஒரு காதலன் என்ன குறும்புகள் செய்வான், அதை அந்த காதலியிடம் செய்கின்றான். இந்த இடத்துல ஆண்டாளாக நிற்கின்றது யாருன்னா கண்ணதாசன். தன்னை ஆண்டாளாகவே நினைத்துக்கிட்டாரு. பார்த்துட்டு கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான், பொன்னழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி கொண்டான், பொன்னழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி கொண்டான், கண் திறந்து பார்த்தேன் கண்ணன் அங்கு இல்லை. கண் திறந்து பார்த்தா கண்ணன் அங்கு இல்லை, எல்லாமே கனவாக, கனவுக்குள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை, கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை. கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை, கண்ணனை கண்ட கண்கள் இன்னொருவரை காண்பதில்லை என்ற அந்த காதலனுடைய அழுத்தத்தை சொல்லி அந்த பாடலை சொல்லுகின்றார் என்று சொன்னால் அற்புதமான ஒரு பாடல் அது. நம்ம பாடலிலே கண்ணதாசன் தன்னை ஒரு ஆண்டாளாகவே உருவகித்து கண்ணனுடைய காதலியாகவே தன்னை நினைத்து அந்த பாடலை எழுதியிருப்பார். அதனாலதான் அவ்வளவு அழகான வெளிப்பாடு ஏற்பட்டிருக்கும். கண்ணதாசனுடைய அந்த கடைசி பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாடலை ஏன் அதை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த பாடலுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இந்த பாடல் அவர் எழுதி முடித்த பிறகு அவர் இறந்து போயிடுறாரு. மூன்றாம் பிறை படத்தில் கமல் ஸ்ரீதேவி இந்த பாடலை, அழகான ஒரு காதல் பாடல், இன்னைக்கும் அந்த பாடலை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதில் வரக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும், அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவர் ஏதோ அவருக்கு அவரே எழுதியது போல ஒரு வரிகள் அது. காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தே, கண்மணி உனை நான் கருத்தினில் நிறைத்தே, உனக்கே உயிரானே என்னாலும் என்னை நீ மறவாதே. தமிழ்தாயே, கண்ணதாசனை மறந்து விடாதே. ஏனென்று சொன்னால் படிக்காத பாமரண்டும் போய் தமிழ் சொன்னவன், சங்கத்தமிழை வளர்த்து விட்டவன், அவர்களுக்கையும் மையப்படுத்தி பாடல்கள் கொடுத்தவன், காதலினால் இந்த சமூகத்தை கிளர்ந்தெழச் செய்தவன், தத்துவத்தினால் இந்த சமூகத்தை மேம்படுத்தியவன், சித்தர் பாடல்கள் எத்தனையோ பாடல்களை இங்கே தந்து இன்னைக்கும் தமிழுக்கு, அதாவது யாமறிந்த புலவர்களிலே வள்ளுவனைப் போல், கம்பனைப் போல், இளங்கோவைப் போல், பாரதியைப் போல், அதற்கடுத்தவர் கண்ணதாசனைப் போல் என்று சொல்லக்கூடிய அந்த வரிசையில் வைத்து போற்றக்கூடிய அளவிற்கு பெரும் பணி இந்த தமிழுக்காக செய்தவன். அதனாலதான் எழுதினாரு, உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே. தமிழ் தாய்கிட்ட சொல்றார்.
நீ இல்லாமல் எது நிம்மதி, எது நிம்மதி? எனக்கு எல்லாமே தமிழ் தானே, எல்லாமே என் கண்ணன் தானே. நீ இல்லாமல் எது நிம்மதி, நீதான் என்றும் என் சந்நிதி, கண்ணே கலைமா, நீதான் என்றும் என் சந்நிதி என்று அங்கே சரணடைந்து, கண்ணனுடைய சந்நிதியில் சரணடைந்து காற்றோடு அவன் கலந்து விட்டான். அவனுடைய பாடல்கள் இன்றும் இந்த காட்டிலே, இந்த பிரபஞ்சத்திலே, இந்த தமிழ் கூறும் நல்லுலகிலே பறந்து கிடக்கின்றது. எத்தனையோ இதயங்களை இன்றும் குளிர்வித்துக் கொண்டிருக்கின்றது, மென்மைப்படுத்திக் கொண்டிருக்கின்றது, ஆற்றுப்படுத்திக் கொண்டிருக்கின்றது, காதல் படுத்திக் கொண்டிருக்கின்றது, மனிதப்படுத்திக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு கண்ணதாசனுடைய பாடல்கள் சாகா வரம் பெற்று, கண்ணதாசனும் இன்றைக்கும் சாகா வரம் பெற்று பெரும் புகழ் படைத்து நிற்கின்றான். நன்றி, வணக்கம்.